ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு உண்மையும் மிக தெளிவாக காஸ்மாலஜியோட அறிவியல் முடிவுகள் முழுமையாக அதை நிரூபிக்கின்றன. சூரியன் மீதிருந்து பூமியின் மீது ஏற்படுத்தப்படும் மிகப்பெரிய தாக்கத்தை நல்லிஃபை பண்ற ஒரே சக்தி சனி கிரகம். ஜோதிடத்தில் வருகின்ற எல்லா சத்தியங்களும் காஸ்மாலஜியோட வேதாகமங்களில் சொல்லப்பட்டிருக்கும் பிரபஞ்சவியலோடு பொருத்தி பார்த்தோமானால் மீண்டும் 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 என் கண்ணெல்லாம் குளமாகின்ற நன்றி வேத ஆகமங்களை நமக்கு அருளிய பெருமான் மீதும், அதை வாங்கி எந்த விதமான சுயநலச் சொருகல்களும் செய்யாமல் உலகத்திற்கு தந்த ரிஷிமார்கள் குருமார்கள் மீதும் இந்த குரு பரம்பரையின் மீதும் மீண்டும் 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 என் பக்தியும் நன்றியும் பொங்கி வழிகின்றது. I am falling for them again and again. இந்த குரு பரம்பரையின் மீது நான் மீண்டும் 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 காதலில் விழுகின்றேன்.